வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா உங்கள் விவசாயத்தோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க, இன்றைய அனைத்து காய்கறிகள் விலை நிலவரம் பார்த்துடலாங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா தக்காளி கொஞ்சம் விலை உயரும்னு சொல்லாங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் பந்தல் தக்காளி முந்நூறுரூவா வரைக்கும், இதர தக்காளிகள் இரநூறு டு இரநூத்தி ஐம்பது வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. மிளகாய் சம்பா இருபத்தஞ்சி ரூபாய்க்கும், மீடியம் சைஸ் மிளகாய் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டு இருபத்தி ஏழுக்கும், புது உருண்டை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் ஐம்பது டு ஐம்பத்தி அஞ்சு வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய்ங்க நாற்பது ரூபா ஃபஸ்ட் குவாலிட்டி அவரைக்காய் விற்பனை ஆகிருக்குதுங்க. அதுலேயே பஞ்சு கோழி அவரைக்காய் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா வரைக்கும் தான் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பீட்ரூட் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக பன்னெண்டு ரூபா வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக பத்து ரூபாயிலிருந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸ் முப்பது டு நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க, சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே விலை உயரும்னு சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் இன்றைக்கி எல்லா மாட்டுக்கும் மைசூர் காய் வந்திருக்குதுங்க. விலைவாசி குறையாட்டியும் கொஞ்சம் மந்தமான நிலைமையில வியாபாரம் ஆச்சுங்க. காட்டுக்குள்ளே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஐம்பது டு அறுபது ரூபா வரைக்கும் உறுதியாக விற்பனை ஆகிருக்குதுங்க. விதை வெங்காயம் காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாயிலேருந்து நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் வாங்கிக்கிறாங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக பதினஞ்சு டு இருபத்தி அஞ்சு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க ஹோல்சேல் ப்ரைஸில். பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு ஒரு கிலோ நூற்றி முப்பது நூற்றி நாற்பது, ஃபஸ்ட் குவாலிட்டி நூற்றி ஐம்பதுங்க. பல்லு பூண்டு எழுபது எண்பதுங்க. கத்திரிக்காய் சிம்ரன் கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக பதினஞ்சு ரூபாயிலிருந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பவானி பதினஞ்சு டு இருபதுங்க. பயிர் பார்த்தீங்கன்னா பச்சை பயிர்மாங்க பொரியல் தட்டையை ஒரு கிலோ இருபது ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய் விலை சற்று உயர்வுங்க. கரும்பு முருங்கை எழுபத்தி ரெண்டுக்கும், செடி முருங்கை எழுபத்தஞ்சுக்கும், மரத்துக்காய் ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய் அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பாவக்காய் இருந்தால் இருபத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய் பார்த்தீங்கன்னா நார்மல் சுரை பத்து ரூபாய்க்கும், பேப்பர் சுரை பன்னெண்டு ரூபாய்க்கும், பந்தல் சுரை பதினாறு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா எட்டு ரூபாயிலிருந்து பன்னெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டங்காய் அதிகபட்ச விலையாக ஒரு கிலோ இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டங்காய் விலை சற்று சுறுசுறுப்பாக தான் போயிட்டுருக்குதுங்க. கோவக்காய் அதிகபட்ச விலையாக பதினெட்டு ரூபாயிலிருந்து முப்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சை மலம் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக அறுபதுக்கும் குறைந்தபட்ச விலையாக நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
புடலங்காயிலே பார்த்தீங்கன்னா குட்டை ரகம், நெட்டை ரகம் ரெண்டு டைப் வருதுங்க. குட்டை ரகம் ஒரு கிலோ வெறும் மூணு ரூபாய்ங்க. நெட்டை ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஆறு ரூபாய்ங்க. புடலங்காய் விலை குறைவு. கொத்தாவரங்காய் அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி காய் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய் அதிகபட்ச விலையாக ஆறு ரூபாயிலிருந்து பன்னெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூசணிக்காய்ங்க ஒரு கிலோ அஞ்சு ரூபாயிலிருந்து பத்து ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ரெண்டு நாளாக அப்டேட் வரலைங்காட்டி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் கால் பண்ணியிருந்தீங்க. கால் எடுக்க முடியலைங்க. பாதி பேர் வாட்ஸ்அப் பண்ணியிருந்தேன், ரிப்ளை பண்ணியிருந்தேங்க பாதி பேர்த்துக்கு. தொடர்ந்து நம்ம சேனலில் பதிவு வந்துகிட்டே இருக்குங்க. அதை பற்றி நீங்கள் ஒன்றுமே ஃபீல் பண்ண வேண்டாம், யோசிக்க வேண்டாங்க. நன்றி, வணக்கம்.